கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடைபெறும் வன்முறைகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். கிறிஸ்தவ வழிபாட்டு தலங்களை இடிப்பது, வழிபாடுகள் நடப்பதை தடுப்பது போன்ற செயல்களில் ஈடுபடுவோர் மீது மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஊட்டியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் கிறிஸ்தவ சபைகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்களும் விடுதலை சிறுத்தை சார்ந்தவர்களும் கலந்து கொண்டனர்.
ஆர்ப்பாட்டம் உதகை ATC திடலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கிறிஸ்துவ சமூக நீதி பேரவையும் அனைத்து கிறிஸ்துவ சமூகத்தினுடைய கூட்டமைப்பும் இணைந்து இந்த மத்திய மாநில அரசுகளுக்கு ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை இங்கு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு,
சிறுபான்மை நலத்துறையே,
சிறுபான்மை நலத்துறை,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, மாறிய ஆதி திராவிடர்களுக்கான சலுகைகளை வழங்கிட புதிய சட்டத்தை உடனே இயற்று.
தடுத்து நிறுத்து, தடுத்து. புதிய சட்டத்தை நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, வன்முறையை கட்டவிழ்த்து விடும்,
வன்முறையை கட்டவிழ்த்து விடும்
அதிகார கும்பல்கள் மீது,
அதிகார கும்பல் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
இனி
வளவனின் தம்பிகள் நாங்கள்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
எழுச்சி
சொந்த வீட்டில் ஜெபம் செய்யும்,
சொந்த வீட்டில் ஜெபம் செய்யும்
எங்கள் உரிமையை தடுக்காதே,
எங்கள் உரிமையை தடுக்காதே.
மதவெறி கும்பலின் அராஜகத்தை,
மதவெறி கும்பலின் அராஜகத்தை
ஆதரிக்காதே, ஆதரிக்காதே,
ஆதரிக்காதே, ஆதரிக்காதே.
சொல்லுங்க.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட சார்பிலும் கிறிஸ்துவ சமூக நீதி பேரவையின் சார்பிலும் நீலகிரி அனைத்து கிறிஸ்துவ திருச்சபைகள் சார்பிலும் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாடு முழுவதிலும் கிறிஸ்துவ சிறுபான்மை மக்களை குறிவைத்து அச்சுறுத்தி தாக்குதல் நடத்தல், அந்த போக்கை கண்டித்து மத்திய மாநில அரசுகளை சிறுபான்மையின மக்களுக்கு, குறிப்பாக வழிபாட்டுத் தலங்களை தாக்குகின்ற கிறிஸ்துவ மத போதனைகளை இந்திய அரசியலமைப்பு சட்டம் 24லிருந்து 38 வரை கொடுத்து, 35 வரை கொடுத்திருக்கிற அடிப்படை உரிமைகளை அதை பாதுகாக்கின்ற வகையில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக எந்த மதத்தையும் பின்பற்றலாம், பின்பற்றுகின்ற மதத்தை வேறு ஒருவருக்கு சொல்லிக் கொடுக்கலாம், அதற்கான உரிமை அரசியலமைப்பு சட்டத்தில் இருந்தாலும் கூட இது ஏதோ இந்து நாடாக அறிவிக்கப்பட்டதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டு கிறிஸ்தவ திருச்சபைகளை தாக்குகின்ற ஒரு போக்கு குறிப்பாக மேற்கு மண்டலத்திலே தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. அது முதல் கட்டமாக நீலகிரி மாவட்டத்தில் மேற்கு மண்டலத்தில் நடக்கின்ற அத்தனைக்கும் முதற்கட்டமாக நீலகிரி அனைத்து கிறிஸ்துவ திருச்சபையில் சார்பிலும் விடுதலை சிறுத்தைகள் சார்பிலும் அதை கண்டிக்க வேண்டும்.
ஐயா, இப்ப நீலகிரி மாவட்டம்.
மாநில அரசும் மத்திய அரசும் இதில் கவனம் செலுத்த வேண்டும். கிறிஸ்தவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே அனைத்து கிறிஸ்துவ நீலகிரி மாவட்டத்திலே அனைத்து கிறிஸ்துவ சமூக நீதி கழகம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு விடுதலை சிறுத்தை சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் ஆதரவையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா, நீங்க.